அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 313வது நாளை அடைந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இதில் சாதாரணமாக களத்தில் நடந்த சண்டைகள் பற்றி பேசுவோம். ஆனால் அவற்றையெல்லாம் முந்தி கொண்டு வந்த ஒரு செய்தி, நாம் எல்லாவற்றிற்கும் முன்னால் அதை சொல்ல வேண்டும் என்ற கட்டாய நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அது இஸ்ரேல் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற தயாரிப்புகளில் ஒன்று. தயாரிப்புகள் அதை இஸ்ரேலிய ஊடகங்களில் நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். பொது ஊடகங்கள் நிறையவே எடுத்து போடுகின்றன. அதில் ராய் அயோலோம் என்ற ஒரு பத்திரிகை, அதில் உள்ள எடிட்டர் ஒரு ஆய்வை நடத்தி வெளியிட்டிருக்கிறார். 2 நாளாக அவர் டெல்லவியில் இருந்தார் போலும். ஒன்று, ஒரு நெருக்கடி நிலை பிரகடனம், ஒரு எமர்ஜென்சி அவசர நிலை பிரகடனம் அங்கே நீடித்து கொண்டே இருக்கிறது, தொடர்கிறது. எல்லா துறைகளுக்கும் நெதன்யாகு இப்பொழுது எங்கே பதுங்கி இருக்கிறார் என்பது தெரியவில்லை. எல்லா துறைகளுக்கும் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். வரலாறு காணாத ஒரு தாக்குதலுக்கு தயாராக இருங்கள். இது கூட வழக்கமாக சொல்றது போல நமக்கு இருக்கும். அடுத்தது, all barracks and military positions, இந்த எல்லா பாசறைகளும் அதே போல இராணுவ நிலைகளையும் நார்த் ஆஃப் டெல் அவிவ், டெல்லவினுடைய தெற்கு பகுதியிலிருந்து மாற்றியிருக்கிறார்கள். அதே போல டெல்லவினுடைய தெற்கு பகுதியிலிருந்து இராணுவத்தையும் இராணுவ தளவாடங்களையும் மாற்றியிருக்கிறார்கள். சோல்ஜர்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் எங்கே கொண்டு வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அடுத்தது லாஜிஸ்டிக் சப்போர்ட் என்று சொல்லக்கூடிய இப்பொழுது களத்தில் நிற்கின்ற காசாவுக்கு உள்ளால் இருக்கிற அல்லது ஹிஸ்புல்லாவோடு சண்டை போட்டு கொண்டு இருக்கிற இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய, இவர்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்க வேண்டிய மையங்கள் காலி செய்யப்பட்டிருக்கிறது. ஷிஃப்டட் இல்லை, வெக்கேட்டட். அதாவது which are to provide logistic support to IDF have been vacated. All intelligence centres and civilian centres. அதாவது சிவிலியன் சென்டர்ஸ்னால் பொதுமக்கள் இல்லை, இராணுவத்தில் வேலை செய்கிற கிளார்க்கு அது இதுன்னு இருப்பாங்கல்ல, இவங்க எல்லாரையும் மாற்றியிருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்லுவாருன்னா, அயன்டோம் சிஸ்டம் ஃபுல்லாக வந்து சென்சிட்டிவ் ஏரியாவுக்கு மாற்றிருக்காங்க. அதாவது எங்கெல்லாம் வந்து பயங்கரமான தாக்குதல் நடக்கும் என்ற இடத்தை எந்த இடங்களுக்கு மாற்றி இருக்கிறார்கள்.
அதில் ஒரு சின்ன வேறுபாடு என்னவென்று சொன்னால், சின்ன வேறுபாடு இல்லை, ஒரு பலத்த ஏற்பாடு என்னவென்று சொன்னால், பல உண்மைகளை, பல நிலைகளை, பல இப்பொழுது என்ன நடந்து கொண்டு இருக்கிறது டெல் அவிவில் என்பதை நமக்கு சொல்லுகின்ற நிலை என்னவென்று சொன்னால், த ப்ரையாரிட்டி is, அதாவது இதெல்லாம் எங்கே கொண்டு போகிறாங்கன்னா, priority is to save military centres. ஏன்னா போராளிகள் அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்த மாட்டார்கள், அவர்கள் இராணுவ தள மையங்களின் மீது தான் நடத்துவார்கள். அதனால் மிலிட்டரி சென்டர்களை வந்து பாதுகாக்கிறதிலையும், அடுத்தது மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இராணுவ கட்டமைப்புகளை அவர்கள் பாதுகாப்பதில் இருக்கிறார்கள். அந்த priority is not population centres. மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இடத்தில் இந்த அயன்டோமு அதை இதெல்லாம் பற்றி கவலைப்படலை. ஏன்னா அது இஸ்லாமிய விழுமியங்கள் ஒரு பாதுகாப்பு கொடுக்கல, அதாவது அப்பாவிகளை நீங்கள் என்ன நிலையிலையும் கை வைக்காதீங்கன்னு. அந்த நிலையில் பாப்புலாரிட்டி சென்டரை, மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இடத்தை விட்டுவிட்டு தன்னுடைய இராணுவ தளவாடங்கள், கட்டமைப்புகள், இராணுவத்தினர் எல்லாம் பாதுகாக்கிறது ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அடுத்தது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், எல்லா என்னுடைய இராணுவத்திற்கு பக்கத்து நாடுகள் புகலிடம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. இந்த அறிக்கையில் வருகிறது. அவங்க செய்திருக்கக்கூடிய முன்னேற்பாடுகளில் ஒன்று என்னவென்று சொன்னால், neighbours should shelter our soldiers to save them from the enemies. எங்களுடைய படை வீரர்களை, படைகளை பக்கத்தில் உள்ளவர்கள் புகலிடம் கொடுத்து காப்பாற்ற வேண்டும். இது பயங்கரமான ஒரு செய்தி, ஒரு பயங்கரமான செய்தியை நமக்கு சொல்லும். அப்போ இராணுவம் முற்றாக அழிக்கப்படும், அவர்கள் தப்பித்து ஓடுவார்கள்ங்கிற நிலை வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து வெஸ்ட் பேங்குன்னு சொல்லக்கூடிய மேற்கு கரையில் ஆல் அவுட் அலர்ட், எல்லா அதாவது ரொம்ப இதாக இருங்க. ஏன்னா மேற்கு கரையில் இருந்து புது ஆயுதங்களோடு புது தாக்குதல்கள் வரலாம். எப்படி காசாவில் தாக்குதல் நடக்கிறதோ அதே போன்ற ஒரு தாக்குதல் நம்மீது வரலாம் என்று இஸ்ரேலிய இராணுவம் எதிர்பார்த்து எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, செட்லர்ஸு, அதாவது வந்தேரிகளே, உங்களை நாங்கள் காப்பாற்ற முடியாத நிலை வரும், நீங்களும் யுத்தத்துக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் இனிமே அவங்கள பாதுகாப்போம்னுங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதுக்கு பிறகு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அமெரிக்கா, ஆங்கில நாடு, பிரான்ஸு, ஜெர்மனி இவர்கள் எல்லாரிடமும் நீங்களெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி நீங்களெல்லாம் ஒருங்கிணைந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இதில் என்ன நடக்குன்னா, ஒரு பயங்கரமான தாக்குதலை எல்லா பகுதியிலிருந்தும் எதிர்பார்க்கிறார்கள்.
அப்போ இஸ்ரேலிய உளவு, அமெரிக்காவின் உள்ள உளவு, இதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் நடக்கும். அப்போ தாக்குதல் நிச்சயம், ஆனால் அதில் மிகப்பெரியதொரு தாக்குதலாக இருக்கும் என்பதும் இந்த முன்னேற்பாடுகளான இந்த நிலைகளிலிருந்து நமக்கு தெரிகிறது. ஆக சிலர் எழுதுகிறார்கள் எக்ஸிஸ்டென்சியல் த்ரெட். நம்ம வந்து எப்பவுமே களத்தில் என்ன நடக்கிறது என்பதை ஒன்றுக்கு ரெண்டு முறை உறுதிப்படுத்தி விட்டு சொல்லுகிறோம். இனி என்ன நடக்கும் என்பது நம்மளுடைய கைகளில் இல்லை, அது இறைவனுடைய கைகளில் இருப்பது. ஆனால் இந்த தயாரிப்புகளை பார்க்கும்போது ஒரே அடியாக அரண்டு போய் கிடக்கிறது என்பது மட்டுமல்ல, ஒரு பெரிய தாக்குதல் தயாராகிறது என்பதும் தெரிகிறது. அதே போல 24x7ன்னு சொல்லுவோம்ல, 7 நாளும் 24 மணி நேரம், அதாவது நாள் முழுக்க ஹிஸ்புல்லாவுடைய மூவ்மெண்ட்டுகளை, ஹிஸ்புல்லாவினுடைய அசைவுகளை இஸ்ரேலுக்கு எடுத்து சொல்வதற்கான வேவு பார்க்கிற ட்ரோன்ஸ் வந்து பறந்து கொண்டே இருக்க வேண்டும் லெபனான் மீது என்று சொல்லி இருக்கிறார்கள். லெபனான் அதை எந்த அளவுக்கு அனுமதிக்கும் என்பது நமக்கு தெரியவில்லை. ஆக இப்படி பார்க்கும்போது இப்போ வெஸ்ட் பேங்கில் நிறைய குடியிருப்புகளை கொண்டு வந்தால் சில கமெண்ட்ஸ் கூட வந்தது. அவங்க இங்கெல்லாம் காசாலையும் காசா வளாகத்திலையும், அதாவது காசாக்கு வெளியில் அந்த வளாகத்திலையும் இழக்கிறதெல்லாம் அவங்க வெஸ்ட் பேங்கில் குடியிருப்புகளை அதிகப்படுத்துகிறார்கள் என்று சொன்னோம். இப்போ வெஸ்ட் பேங்க் குடியிருப்புக்காரங்களாம் விரக்தி அடைஞ்சு இஸ்ரேலிய இராணுவத்தோடே மோதுகிறான். நேற்று ஒரு கைக்குண்டை எடுத்து ஒரு இதில் எரிந்து ரெண்டு இஸ்ரேலிய பெண் இராணுவத்தினர் காயம்பட்டார்கள் என்பதை சொன்னேன். அதை செய்ததும் செட்டிலிஸ்ட் தான். அவனை இப்போ எதை தின்னா பைத்தியம் தெளியுங்கிற அளவுக்கு வந்துட்டான். அதை பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லை என்பதை புரிந்து கொண்டார்கள். இதனால் இப்படி, அதாவது ஒரு முக்கியமான விஷயம், களத்தில் இருப்பவனுக்கு லாஜிஸ்டிக் சப்போர்ட், அதாவது லாஜிஸ்டிக்னா எல்லா சப்போர்ட்டும் சேர்ந்தது. படைகளை அனுப்பி கொடுக்கணும், ஆயுதத்தை கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், இங்கே போ இங்கே போ இங்கே போய் தாக்குதலை நடத்துன்னு சொல்லணும். இந்த லாஜிஸ்டிக் சப்போர்ட்டை அதிகப்படுத்தி இருப்பதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், காசாவில் இவர்களுடைய அட்டூழியம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் நேற்று இப்போ களச்செய்திக்கு வருவோம். ரஃபால ஒரு இன்சிடெண்ட் நடந்து, இவங்க அடிக்கடி இன்சிடெண்ட் நடந்துன்னு சொல்லுவதில் நிறைய பேர் இறக்கிறார்கள் என்பது உண்மை. அது அவங்க ட்ரோன் அவங்கள அடித்து சாவுதா அல்லது அவங்க இராணுவ வீரர்களை ஃப்ரெண்ட்லி ஃபயரில் கொல்லுறாங்களான்னு தெரியல. ரஃபால நேற்று ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபயர், அதில் நிறைய காயம்பட்டவர்களை இஸ்ரேலிய இராணுவ ஹெலிகாப்டர்கள் வந்து புறக்கி சென்றிருக்கிறது. வழக்கம் போல ஒரு விசாரணைக்கு இஸ்ரேல் ஏற்பாடு செய்திருக்கிறது. அடுத்தது என்னவென்று சொன்னால், இவ்வளோ நாளைக்கு பிறகு நேற்று தான் மாதந்தோறும் ஆயிரக்கணக்கானவர்கள் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்படுகிறார்கள் என்று இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்திருக்கிறது. அதை கேலண்டே முன்ன நின்று அறிவித்திருக்கிறார். இப்போ நேற்று நம்ம Hindustan Times, Times of India, அதே மாதிரி நிறைய சேனல்களிலும் பத்திரிகைகளிலும் மிகையாக நின்றது. ஒரு மாசத்துக்கு 1000ம்னு அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் பல ஆயிரம் பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். பெர்மனன்ட்லி டிசேபிள், இறந்ததுக்கு சமம். ஆனால் இஸ்ரேல் எப்பவுமே இத்தனை பேர் இறந்தார்கள்னு சொல்வதில்லை. இன்னும் ஒரு 680, எங்க அக்டோபர் 7ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 680 பேர் தான் இறந்தானா அப்படின்னு ஒரு கணக்கை சொல்கிறாங்க. ஆனால் காயம்பட்டவர்கள் இது வந்து சென்சாருக்கு பிறகு வரக்கூடிய தகவல், அதனால் இதுவும் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதையும் நேற்று மீடியாக்கள் பெரிதிப்படுத்தி சொன்னன. அதன் பிறகு அமெரிக்கா வந்து இன்னொரு 20 பில்லியன் டாலருக்கு 20 லட்சம் கோடிக்கு ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு அனுப்பி கொடுத்திருக்கிறது. அதே மாதிரி இந்த மெஹர் நியூஸ் ஏஜென்சி நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறது. அல் அக்பரியா என்ற இடத்தில் நடந்த ஒரு தாக்குதலில் number of Zionist soldiers were wounded, நிறைய சியோனிச அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டார்கள் என்பதை அது தெளிவுபடுத்துகிறது. அப்போ நேற்று ரஃபால ஒரு பெரிய தாக்குதல், இதில் ஒரு பெரிய தாக்குதல், ரெண்டு இடத்துல நடந்த தாக்குதலில் கான் யூனிஸில் ஒரு தாக்குதல், இதுலேயே ஒரு 100 பேருக்கிட்ட போயிருக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து வெஸ்ட் பேங்க். இப்போ வெஸ்ட் பேங்கில் தான் நிறைய சண்டை நடக்க பார்த்துக்கிட்டு. வெஸ்ட் பேங்கில் நடக்கக்கூடிய யுத்தம் பயங்கரமானது. அந்த வெஸ்ட் பேங்கில் நடக்கிற யுத்தம் எந்த அளவுக்கு போயிருக்கிறது என்று சொன்னால், புது ஆயுதங்களை கொண்டு தாக்கியதில் முதல் முதலாக வெஸ்ட் பேங்கில் இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து பிணங்களை பொறுக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் இவனும் டாக்ஸி கேஸ் அடிப்பான், கண்டதையெல்லாம் சுடுவான், கண்டவனையெல்லாம் கைது செய்வான் என்று இருந்தது. ஆனால் நேற்று டூபாஸுங்கிற இடத்துல நடந்த மிகப்பெரிய தாக்குதலில் 5 ஷஹீதுகள் இஸ்ரேலிய இராணுவத்தினர் கண்ண பின்னான் நிறைய தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய தயாரிப்புகளில் ஒன்று முஜாஹிதுகள் நிறைய இந்த வெஸ்ட் பேங்கில் இருந்து தாக்குவார்கள் என்பது. ஆனால் அவர்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து ஜோர்டானிலிருந்து வர இருக்கிறது. அதை அவர்கள் ஏனோ கணக்கில் எடுக்கவில்லை. கணக்கில் எடுக்கவில்லை என்று சொல்வதை விட ஒருவேளை அங்கிருந்து ஒரு ஆபத்து வராது என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். இப்போ வெஸ்ட் பேங்கில் வந்தேரிகளுக்கு பதட்டமும் பயமும் வந்து விட்டதால் கையில் கிடைச்சதெல்லாம் கொள்ளையடிக்கிறான். அதில் ஒரு தமாசான ஒரு செய்தி என்ன, 200 ஆடுகளை திருடிட்டு போயிட்டானுவான் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஆக வெஸ்ட் பேங்கு இந்த வரப்போகிற தாக்குதலில் ஒரு முக்கிய பங்கு அளிப்பை நடத்தும், இஸ்ரேலிய இராணுவத்தை அளிக்கும் என எதிர்பார்ப்போம். அடுத்தது ஹிஸ்புல்லா. இப்போ ஹிஸ்புல்லா பற்றின மிகப்பெரிய விவாதம் தான் இஸ்ரேலுடைய இராணுவ தளங்களில் நடக்கிறது.
முதல்ல நம்ம சொன்னோம், 7th October, 8th October, 9th அக்டோபர்லேயே சொன்னோம். ரிச்மேன் யூனிவர்சிட்டி கொடுத்த அறிக்கையின்படி காசாவில் நடக்கிற யுத்தம் ஒரு பேச்சுவார்த்தையில் ஒருவேளை முடியும். ஆனால் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதலில் தான் எக்ஸிஸ்டென்சியல் த்ரெட் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுக்கு பேரழிவு வர வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவர்கள் அக்டோபர் 7க்கு முன்னாடியே அந்த அறிக்கை மூலம் தெரிவித்தார்கள். அந்த அறிக்கையை முழுமையாக தனியாக ஒரு காணொலியில் தந்தோம். இப்போ நார்தன் அபிரிம் என்ற இடத்தில் நேற்று ஹிஸ்புல்லா தாக்கியது மிகப்பெரிய ஒரு அதிர்வை இஸ்ரேலிய வட்டாரங்களில் ஏற்படுத்தியிருக்கிறது. அது ஒரு பெரிய தாக்குதல் என்பதை விட ரகசியமாக இஸ்ரேல் வைத்திருந்த ஒரு தளம் அது தாக்கப்பட்டு இருக்கிறது, அழிக்கப்பட்டு இருக்கிறது, தீ எரிந்து கொண்டு இருக்கிறது. தீயை இன்னும் அணைக்க முடியல. அடுத்து வழக்கமாக தாக்குகிற பாக்தாதி சென்டர் அதை தாக்கியிருக்கிறார்கள், ரம்தா அதை தாக்கியிருக்கிறார்கள், மாலிகி பேஸ் தாக்கியிருக்கிறார்கள். மாலிகி பேஸில் இருந்த இந்த பேரக்ஸ் பாசறையும் தாக்கியிருக்கிறார்கள், அங்கே இருந்த குடியிருப்புகளையும் தாக்கியிருக்கிறார்கள். சுத்லா ரீஜியன் என்று சொல்லக்கூடியதை தாக்கியிருக்கிறார்கள். அடுத்தது மாஸ்கவ், இங்கே தான் இஸ்ரேலுடைய மொத்த வேவு பார்க்கும் கருவிகளும் இருந்தது. அதை 3 நாட்களாக தொடர்ந்து தாக்கி அழித்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் ஜல்லல் டயர் என்ற இடத்தில் நடந்த தாக்குதலை பெரிதாக சொல்கிறார்கள். ஹிரத் சுமோகா, அல் சமூகா என்ற வழக்கமான இடங்களும் தாக்கப்பட்டிருக்கிறது. கோலான் ஹைட்ஸும் தாக்கப்பட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் அகண்டும் விரிந்தும் போகிறது. அதில் ஒரு தொடர்ச்சியான ஒரு செயலை எதிர்பார்க்கிற இராணுவ நோக்கர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது ஹிஸ்புல்லா ஒரு தரைவழி தாக்குதலை நடத்தினால் ஒரு 20 அல்லது 25 கிலோமீட்டருக்கு இஸ்ரேலிய இராணுவ தளவாடங்களும் எதுவும் இல்லாமல், அதே போல எபிசனேஜ் என்று சொல்லக்கூடிய வேவு பார்க்கக்கூடிய ஆயுதங்களோ ஆட்களோ இல்லாத அளவில் அது தயாரித்து கொண்டு வருகின்றது. இதுவரைக்கும் 7500 ராக்கெட்டுகளை அடித்திருக்கிறது, 200 ட்ரோன்ஸ்களை ஏவி இருக்கிறது, 790 இடங்களில் தீயெரிப்பு நடந்திருக்கிறது, 6500 முறை இஸ்ரேலினுடைய எல்லைகளை தாண்டி வந்திருக்கிறது. அடுத்து 2581 கட்டுமானங்கள் என்று சொல்லக்கூடிய பில்டிங்ஸும் வீடுகளையும் இடித்திருக்கிறார்கள். 2,62,000 பேரை அங்கிருந்து காலி பண்ணியிருக்கிறார்கள். இப்பொழுது கடந்த 4 நாட்களாக 45,562 பேர் செல்ஃப் எவாக்குவேட்டட், அவங்களே ஓடி வந்து விட்டார்கள். இஸ்ரேல் எல்லாத்துக்கும் நாங்கள் காம்பன்சேஷன் தருவோம்னு சொல்லுது. அப்படி காம்பன்சேஷன் கேட்டு 4378 வழக்குகள் பதியப்பட்டு இருக்கின்றன. 2470 ஏக்கர் கிரேசிங் லேண்ட் மேய்ப்பு நிலம் அளிக்கப்பட்டிருக்கிறது. 25 ஏக்கர் நில வீட் ப்ரொடக்ஷன் செய்யக்கூடிய கோதுமை உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் அதிகமான இழப்பை சந்தித்திருப்பது கோலான் ஹைட்ஸ் தான். சிரியாவிடமிருந்து பறிபோன கோலான் ஹைட்ஸ் 22,360 ஏக்கரில் அது கொள்ளையடி, அதில் விவசாயம் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தான். இவங்கள்ட்ட இருந்து இடத்த பிடிச்சி 67க்கு பிறகு அவருடைய பொருளாதாரம் மிக உலகத்திலே உச்சிக்கு போயிட்டான். காரணம், இந்த 22,360 ஏக்கரில் விவசாயம் பண்ணால் அதில் இருக்க கேஸ் எடுத்து விற்றான். அப்பர் கலீலில் 12,320 ஏக்கரில் பல விவகாரம், அதை பழத்தை சுற்றி நிறைய இண்டஸ்ட்ரி, அந்த இண்டஸ்ட்ரி எல்லாம் இப்பொழுது ஒன்றும் இல்லாமல் மூடி போச்சு. இப்படி மிகப்பெரியதொரு தாக்குதலை சலனம் இல்லாமல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேல் ஒன்றும் சும்மா இருக்கல. நேற்று 3 இடங்களை இல்லை இஸ்ரேலிய இராணுவம் தாக்கி இருக்கிறது. அதில் அப்பாசியா டவுன் என்பது பொதுமக்கள் வாழக்கூடிய ஒரு இடம். அதில் இஸ்ரேல் தாக்கியதில் 17 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். 2 பேர் அவங்க ஹிஸ்புல்லாவுடைய போராளிகள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதை அவர்கள் வழக்கம் போல தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அடுத்தது சிரியாவும் ஈராக்கும், அதுவும் முக்கியமான வகை. என்னன்னா அந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸு இப்போ சிரியா அந்த கொனேகோ ஏர்ஃபீல்டை அடிச்சுட்டுது. அங்கிருந்து இஸ்ரேலிய இராணுவம் காயம்பட்டு இருக்கிறார்கள். அதில் இஸ்ரேலிய அமெரிக்காவினுடைய இராணுவம் என்ன சொல்ல, அமெரிக்க இராணுவத்தினர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அமெரிக்க இராணுவமே என்ன சொல்லுதுன்னா, 8 கமாண்டர் ரொம்ப சீரியஸாக இன்ஜூர் ஆகிட்டாங்க, ஆனால் அவங்கள எங்கேயுமே ஆஸ்பத்திரியில் ட்ரீட் பண்ண முடியல, ஒரு தனி கேம்புக்கு கொண்டு போயிருக்கோம் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது ஈராக்கும் வந்து ஈராக்கில் என்ன பண்ணியிருக்கான், விவசாய நிலங்களில் இராணுவத்தை வச்சு விவசாயம் பண்ணி அக்ரிகல்ச்சரையும் கொள்ளை அடிச்சிருக்கான், எண்ணெய் வளத்தையும் கொள்ளையடித்திருக்கிறான். இந்த ரெண்டையும் நேற்று அடித்த அடியில் மீட்டு இருக்கிறார்கள். பல லட்சம் பல ஏக்கர்களில் இருந்த இஸ்ரேலிய அமெரிக்க இராணுவத்தினர் விரட்டப்பட்டிருக்கிறார்கள். இப்போ இதெல்லாம் சேர்ந்து பெரிய ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை உருவாக்கிட்டு இப்போ தாக்குதல் நடத்தினா நான் சொன்ன 3 H, Hamas, Hezbollah, Houthis, அடுத்தது +1 அன்சாருல்லா ப்ளஸ் ஈரான், இவ்வளவும் சேர்ந்து தாக்குவார்கள். ப்ளஸ்ஸு ஈராக், சிரியா, இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸும் தாக்குவார்கள். இப்போ இவங்களுடைய தாக்குதலுடைய பரிணாமம் எப்படி வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால், அரபு நாடுகள் தகுதத்தங்களை காட்டினால் முதலில் அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த தாக்குதல் நடக்கும்னு. அதனால நம்ம சவுதி அரேபியாவினுடைய சுல்தான் ஷைத்தான் முகமது பின் சலீம் வந்து என்ன சலாம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சல்மான் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கும் ஆபத்து இருக்கிறது, எங்கள் நாட்டுக்கும் ஆபத்து இருக்கிறது, நீ ஏன்டா பயப்படுற? இவன் சண்டை போடுறதுக்கு இஸ்ரேலு 75 வருஷமா எனக்கு பாரு, எனக்கிட்ட ஹிஸ்டரி இருக்கு, 1914 ஆரம்பிச்சு 2024 வரைக்கும் இனப்படுகொலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்.
இவன் 47ல் குடியேறும்போது 7 லட்சம் மக்கள் அங்கே இருந்து பல இடங்களுக்கும் பதறி போய்விட்டார்கள். அவர்கள் திரும்ப வரலாம்னு நினைச்சாங்க. இன்னைக்கு 110 வருஷமா அவங்க வர முடியல. இப்போ இந்த காசால சுற்றி சுற்றி சுற்றிட்டு இருக்கேன் 40,000 பேர். இவன் எதுக்கு காசா விட்டு போக மாட்டான்னு சொன்னால், போனவங்க யாரும் திரும்ப வந்தே இல்லை. அதனால இங்கே அடி வாங்கி மரணிப்பது சிறந்தது, வெளியில போய் அகதிகளாக வாழ்வதை விட என்பதனால தான் இவ்வளவு மரணத்துக்கு இடையிலும் அவர்கள் ஒளிந்து ஒளிந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எதெல்லாம் பாதுகாப்பான இடம்னு சொல்லுவாங்கன்னா அதெல்லாம் கொண்டு போடான். 110 வருஷமா அவன் அநியாயம் பண்ணிட்டு இருக்கான். நீங்க வந்து 67க்கு பிறகு அவனுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு வந்துட்டீங்க. இப்பவும் அவன் என்ன சொல்லான்னா, நீ அவனுக்கு உதவி செய்யலைன்னா சவுதியா இருக்கட்டும், ஈஜிப்டா இருக்கட்டும், ஜோர்டானா இருக்கட்டும், நீங்க அவனுக்கு உதவி செய்யலைன்னா உங்களை தொட மாட்டோம். நீ அவனுக்கு உதவி செய்த தொடங்கின மாத்திரத்துல உன்னை அடிச்சிருவோம்னு நாங்கள் டோட்டலாக தான் பிளான் போட்டிருக்கோம். அப்போ இப்போ இஸ்ரேலுக்கு ஆபத்து எப்படி இஸ்ரேல் நத்தியானு பதுங்கு குழியில கீழே கீழே போயிட்டு இருக்கானோ அதே மாதிரி முகமது பின் சல்மானும் பயந்துக்கிட்டே கிடக்கான். அப்போ இவர்களுக்கு இப்பொழுதுதான் இஸ்லாத்தை முன்வைத்து போராளிகள் நம்மளை விடமாட்டார்கள் என்ற எண்ணம் வந்திருக்கிறது. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய பர்சனல் இதுக்கும் ரிஸ்க் இருக்கு, என்னுடைய டிப்ளமேட்டிக் இதுக்கும் ரிஸ்க் இருக்கு, என்னுடைய நாட்டுக்கும் ஆபத்து இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். துருக்கி நிறைய பேசுகிறான், நான் வந்துடுவேன், நான் உள்ளே இறங்கிடுவேன்னு நிறைய பேசுகிறான். இதுவரைக்கும் செயலில் எதுவுமே நடக்கலை. எர்டோகன் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். நேற்று துருக்கியில் உள்ள பயங்கரமான அறிவிப்புகள் எல்லாம் பேப்பரில் வந்திருக்கு. அதே நேரத்தில் பிரான்ஸோடைய டிப்ளமேட்டெல்லாம் லெபனானுக்கு வந்து ஹிஸ்புல்லா காலில் விழ போகிறாங்க. அதே லெபனானோட அரசாங்கத்தின் வழியாக ஹிஸ்புல்லா காலில் விழுவாங்க போல தெரியுது. அமெரிக்காவும் ஸ்பெஷல் தூதர்களையும் பிளிங்கனையும் அனுப்புவதாக இருந்தது, அதை நிறுத்தி வச்சிருக்கு. இப்போ பிரான்ஸ் வழியாக ஹிஸ்புல்லா காலில் விழுந்து பார்க்குறாங்க. ஆனால் இஸ்ரேலுடைய தயாரிப்புகள் ஒரு சரியான தாக்குதல் எதிர்கொள்ளும் போல் தெரிகிறது. இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம்.